மாமி பாத்தியா?
பார்த்தேன் பார்த்தேன்.
லிஸ்ட் கொடுத்தாளா?
ஆ கொடுத்தாலே.
அம்மா அட்வான்ஸ் கொடுத்தியா?
அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்.
எவ்வளவு கொடுத்தே?
500 ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
டேய் 51 ரூபாய் அதிகம் டேய் உனக்கு. டேய் நேற்று 500 ரூபாய் கொடுத்துருவாங்க.
டேய் டேய் மந்தர்ல சூப்பரா சொல்லுவார், என்ன தெரியும் உனக்கு?
எங்க போய் வச்சுக்கிட்டு நானு என்னால அவ்வளோ தர முடியாது, புரியுதா?
ம் ஆ சூப்பர் வாய்.
8000 ரூபாய் சௌரி பட்டா
யாருன்னா கல்யாணத்துக்கு ரேட்டு பேசணும்னு மேல என் வாய் கூட்டிட்டு வாங்க, சூப்பரா பேசுவாங்க ரேட். ஆமா, என் வாய் மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது.
ஆ அண்ணா அண்ணா சைலண்ட். அண்ணா அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்பா.
வீட்டில் எப்படின்னா பொண்டாட்டி புள்ள சௌக்கியமா?
செருப்பாலே அடி பொண்ணேன், நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்கன்றேன்.
தப்பு இல்லை.
நான் கூட்டு குடும்பமா இது?
எப்பத்துல இருந்துடா?
ஏய் இது கம்முனு இருப்பா நீ.
நீ எப்ப இருந்தா டேய் கம்பெனி.
எப்ப நோ வீட்டில் அண்ணி பசங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்கப்பா.
சரி சரியா. அண்ணோ நீ ஒரு மணி நேரம் ஊத வாயா.
கொஞ்சம் கிட்ட வாயா.
என்ன கிட்ட போனா உப்புன்ற நீ? டேய் ஊத வர சொன்னா ஊதிட்டு தான் போவார் போல இருக்குது.
காத்து வந்துச்சாடா? நீ ஊத சொன்னா ஊதிட்டு தான் போவார் அவரு.
நோ கல்யாணத்துக்கு நாயன நம்ம சமாளி பண்ணியா?
ஆ
நாயன வாசிக்கணும்.
ஆ
ஒரு மணி நேரத்துக்கு வரதான் சம்பளம் எவ்வளோ கிழமை டக்குன்னு கேளு.
ஆ ஒரு 3000 ரூபாய் கொடுறா.
3000 ரூபாவா? என்ன மட்டில கேட்க நான் உரி உனக்கு கொண்டு அனுப்புறேன்.
அதானே.
ஏப்பா கொஞ்சம் பார்த்து கேளுப்பா கொஞ்சம்.
ஆ
டேய் கஷ்டம் இருக்குதுடா, வாயில் வச்சு ஊதணும்.
என்னமோ 3000 ரூபாய்.
நாங்க என்ன சூத்துல வச்சு ஊதணும்?
டேய்
டேய்
என்னடா பேசுற?
எங்க பேசுற?
என்ன சொல்ற வாயில வச்சு?
அதில் கூட வச்சு ஊதுவியா நீ?
நோ நோ கொஞ்சம் பார்த்து கேளுல கொஞ்சம்.
அவன் ஊதுவான்.
அவன் என்ன பண்ண போறான்ப்பா?
ஏண்டா?
ஆ
சரி சரி, ஒரு 500 ரூபாய் கம்மியாக கொடுறா, 2500 ரூபாய் கொடுறா.
6000 ரூபாய்
500 ரூபாய் கம்பெனிக்கியா 2000 ரூபாய் கேட்குற. ஒரு மணி நேரத்து வேலைக்கு நீ அவ்வளோ கேட்குறியப்பா சொல்லு. என்னால அவ்வளோ தர முடியாது, புரியுதா? 5000 ரூபாய் சௌரி பட்டாவா.
சூப்பர் வாய், அப்படிதான் பேசணும், அப்படிதான் பேசணும்.
ஏய் மாப்பிள்ளை கொண்டா
போய் கூட போ.
மாப்பிள்ளை வாரா மாப்பிள்ளை வாரா வா.
என்னடா என்னடா என்னடா?
டேய் ஒரு பாட்டுக்கு எப்படி எப்படி வாசிக்கிறா டேய் நீ?
விதவிதமா வாசிக்கிறாரா?
இவனுக்கு எவ்வளவு ரேட்டு?
அடா பாவி, இதுக்கு போய் 5000 கேக்குறான்.
எவ்வளவு ரேட்டு இவனுக்கு?
அடா பாவி, டேய் பாட்டே மறந்து போடும் போலுக்குறா. டேய் டேய் போய் பண்ணு கொண்டா போலாம்.
ஓ துபாய் கொண்டாரேன். வாராயோ மோகி வாராயோ, வேறென்ன துண்ண வாராயோ,
போ.
வாராயோ மோகி வாராயோ, வேற நல்ல துண்ண வாராயோ, வேற நல்ல துண்ணு நீயும் நீ அன்போடு முட்டை போடுவாய். அன்போடு முட்டை போட்டால் நான் ஆம்லேட் போட்டு சாப்பிடுவேன், இல்ல அப்பாயில் போட்டு சாப்பிடுவேன், இல்ல பச்சை அப்படியே வாயில வச்சு விட்டுவேன்.
டேய் டேய் கவுச்சடி கேட்டது ஆமாடா.
அப்படியே ஸ்ட்ரென்த் ஆயிடும், அவ்வளோ உடம்பு ஸ்ட்ரென்த் அப்படியே பலூன் மாதிரி.
டேய்
ஏய், மணமேடையில் மணமக்கள் வந்து விட்டார்கள்.
ஆமா ஆமா.
மணப்பெண்ணு கழுத்துல மாலை இருக்கு, மாப்பிள்ளை கழுத்துல மாலை எங்க?
ஏய் மாமா ஐயோ போட்டாடா கை மேல.
போட்டுல மாப்பிள்ளை கையில்.
டேய் டேய் அடா பாவியா, கை போனா கூட போயுமா போதுடா, அந்த கையில இருக்கிற வாட்ச் வந்துட்டு போதுடா.
கை போனா பரவாயில்லையா?
அடா எவன்டா அவன்?
கை மேல போட்டுனா ஏறு வேலையை மண்ணாளி கொட்ட மாதிரி
ஆ
அந்த மாதிரி படிக்காதே போடு.
கொட்டேன். மேல பட்டுச்சா?
டேய், இது என் பூஜை தட்டாச்சியா?
நம்மளே போடு.
ஏடா வெள்ளிக்காம திருவண்ணாமலைக்கு அண்ணாமலையேஸ்வரர் கோயிலுக்கு
ஆ
இந்த பூஜை தட்டு எடுத்து போவோம்பா, நெய் வைத்தியம் எடுத்துன்னு போவோம்பா.
இதுல எடுத்துன்னு போவாரு. அங்கிருந்து வரப்போ சுண்டல் பொங்கல் வாங்கி வந்துருவாரு.
ஏண்டா
ஓ
இது என் பூஜை தட்டு யார் தந்தது?
நான் தான்.
யார்
அப்பா எனக்கு தெரியாது சாமி,
நீயா?
டேய் வாடாங்க,
எனக்கு தெரியாது, நான் போல.
டேய்,
வாயா. நம்ம ரூம்ல அவனை சேர்த்த நீ காவல்காரன் நீ தானே, ஏன் அவனை விட்ட?
ஏன் நான் என்ன பண்றது அதுக்கு? அவன் போய் வந்தான். ஆமா.
என்னன்னு கேள.
அவன் ஜெயிச்சு
ஏய் ஏன்டா போன நீ?
டேய் மேலே எடுத்து வச்சிருந்து எடுத்துன்னு வந்துட்டேன் நானு.
சரி அப்பா குடி செல்லம், அவன் தெரியாத எடுத்துன்னு வந்துட்டான்.
ஆ குடுப்பாரு வாங்கி, குடுப்பாரு வாங்கி போடா. ஆ இல்ல இல்ல அவனாட கொடுத்தான், நீ பரவாயில்ல
அப்படி
டேய் எனக்கு
நீ போடு,
வாங்க வாங்க.
ரூம் தெரியாதுடா.
போடு.
சரி வாடா குடியா.
நீ தான் ரூம் எத்தனை ரூம்ல எடுத்துன்னு போய் வா.
ஆ இல்ல வா எது மாதிரி போண்டா.
பல்காக்குதுன்னு வேணான்றான் பாரு.
குடியா? டேய், நீ எட்டாவது மணி ஏத்து வச்சிரு.
ஆ ஆ ஐயோ நான்
வா
வாடா. கில்பி பாப்பா
என்ன இதெல்லாம் அது வைக்கணுமா?
அங்கே எடுத்து வச்சிரு.
இது வரேன் நான். சரி கூடியாட்டுமா
மாப்பிள்ள மாலை போட்டு மாலை போட்டு மாலை போட்டுங்க.
ஏய், அடுத்தது மொழி பண்ண என்ன
ஆ மொழியில மொழியில பொட்டு போய் பொட்டு போய் பொட்டு போய் பொட்டு போய் ஓ பொட்டு போய்.
மொய்யா மொய் மொய்யா
டேய்
சி ஏழுமலை.
போய் மொய் வந்துச்சுப்பா.
மொய்யா.
வந்துச்சா மொழியா?
சரி நீ முதல்ல வாத்தால் போட, அப்புறமேட்டுக்கு சொல்லிக்கலாம்.
டேய் யாரும் வர மாட்டாங்க போடா.
ஏன்பா ஏன்பா?
ஏம்பா?
ஏண்டா
ஆ
ஓ
இவங்க எந்த விசேஷத்துக்கான போய் இவங்க மொய் வச்சதானே அடுத்தவங்க வந்து மொய் கொடுப்பாங்க.
சி ஏழுமலை.
அதானே.
வருஷம் 300 நாளும் ஆட்டமே இருக்குதுன்னு ஊர் ஊராக போய் ஆட்டம் ஆடிங்கிறாங்க.
ஆ
இவங்களுக்கு யார் வந்து மொய் கொடுத்துருவாங்க?
அதானே, உன் ஜாவு கூட எங்க ஆட்டம் அடிக்கிற போறாங்களோ?
யாருன்னா செத்தா கூட சொந்தக்காரன் செத்தா கூட போய் அவங்க முகத்தை பார்க்கறது இல்லை.
ஆ ஏடா யாரா?
டேய் மொய் வந்துக்குதுடா. டேய் ஆமா, பெண்ணுக்கு தாய் மாமன்.
ஆ தாய் மாமா.
ஆமா,
ஆ
புள்ளிங்க புள்ளிங்க ஆகுதா?
தனவட் பிள்ளைக்கு பிள்ளைக்கு என்ன வேணும்?
சின்ன மாமனார்.
சின்ன மாமனார் ரெடி ஆனாங்க.
சின்ன மாமனாரா? சின்ன மாமனாரா? எனக்கு தெரியாத முதல்ல சொன்னதான் தாய் மாமன்.
ஆ ஆ ஆ ஆ
இதே ஊரை சேர்ந்த சி ஏழுமலை ஐயா அவர்கள் மணப்பெண்ணை வாழ்த்தி 100 ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. பொண்ணு பொண்ணு மாப்பிள்ளைக்கும்.
இன்னும் எந்நாட்டிலும் பொன்னாடாக விளங்கக்கூடிய சென்னை காரம்பாக்கத்தை சேர்ந்த ஆர் ஏழுமலை, ஆர் மணிவண்ணன் இருவருமாக ஒன்று சேர்ந்து மணமக்களை பாராட்டி 501 ரூபாய் கொடுத்துள்ளார்.
ஏய்
அன்னாருக்கு நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆ எஜமா.
ஏய், அடுத்து ஐயர் வேணும், என்ன செய்ய போற?
ஆ மொழி வரும்போது வருது.
ஐ
ஐயர் கிணத்துல வந்து செத்துட்டாரு.
டேய் அவன் எப்படி செத்தா?
அவராண்டு ஒரு 500 ரூபாய் கடன் வாங்கியிருந்தான். அந்த ஆளு எங்க பார்த்தாலும் கேக்குறான். நடு ரோட்ல போகும்போது கேக்குறான், டீ கடையான பார்த்தா கேக்குறான், எங்க பாரு கேக்குறான்.
அதனால கேக்குறான். அதனால என்ன பண்ண?
அதனால கல்யாணத்துக்கு கூட்டு வரலான்னு கூட்டு வந்த மாதிரியா வர வழியில கிணறு இருந்துச்சு, எட்டி வச்சு அந்த கிணத்துல வேணா செத்துட்டான்.
டேய் டேய்,
சாவரம் நீ சாவு, உனக்கு வரலையாடா சாவு.
இது அரண்மனை கல்யாணம்டா, இப்ப திருமணம்
டேய்
எவன் என்ன புரிய மாட்டான்.
நடக்கணும்.
சரி, பயிர் வரும்போது என்ன செய்ய போற?
போய் ஐயருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருந்தா ஏன்டா டேய், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றது இல்ல.
ஆமாடா. ஏ என்ன ஓய், ஏய் நீமா
நீ அட்வான்ஸ் கொடுத்தது தெரியாத? நானும் ஒரு ஐயருக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டா.
டேய், அந்த கசமான மூச்சு ஐயரை வர சொல்ற சீக்கிரம்.
ஆ
அந்த ஆள் பேர் என்னடா?
நரசிம்ம ஐயரு.
ஏய் என்ன நாச்சி மயிறு வெள்ளை மயிறு?
நேரு நெரிச்ச மாதிரி வெள்ள மயிரா.
ஐயோ அந்த ஐயரு பாருங்க, நரசிம்ம ஐயர்.
ஏய் நரசிம்ம ஐயரு கொண்டா போ.
அந்த போய் கொண்டாரு. ஓ ஐயரே, கல்யாணத்துக்கு வர சொன்ன வாயா.
ஏய் அடா பாவியா, ஏய் ஐயோ ஐயோ ஒரே கருவா நாத்தடிக்கிறா பாவி.
டேய், ஐயர கருவாடு சாப்பிடுறியா?
என்ன
ஏன் ஆத்திராயிட்டு சொல்லியிருந்தேன், பட்டாணி குருமா வைக்காதீ, பட்டாணி குருமா வைக்காதீன்னு.
வரேன்டா,
பட்டாணி குருமா வச்சாங்க காட்டியா?
ஒரே கேஸ் ட்ரபிளா வந்து பாரு. டேய் அடக்கியா, டக்கு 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 டக்கு.
உன் அமுக்கு
ஐயா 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 ஐயாப்பா,
ஏய் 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 ஐயா ஏய் அடா பாவியா, என்ன கோழி போனதாவே விட்டுங்கிற மொத்தம்.
ஒண்ணு மட்டும்
ஒரே கேஸ்
இவ்வளோ நாட்டத்துலயும் மன பொண்ணு மட்டும் கம்பீரமா உட்காந்துக்கிறேன்.
என்ன நல்லா இருக்கிறேன் தெரியலையே.
அதான் தெரியல.
ஏடா அம்பி, அம்மா சூத்துக்கு மணி கட்டி இல்லையோ?
ஓ ஓ நான் கேட்டா
சூத்துக்கு
சூத்துக்கு மணி கட்ட
இந்த சொனக்கட்டா இருக்கு, ஒரு மனக்கட்டை வேணுமா? முன்னு உக்காரியா? மனக்கட்டை மனக்கட்டை.
வா, என்னடா பேசுறான் பார். ஏடா அம்பி, ஆத்துக்கு வந்தியா?
ஓ நான் தான் வந்தேன்.
மாமி பாத்தியா?
ஆ பார்த்தேன் பார்த்தேன், நல்லாவே பார்த்தேன்.
ஏய் மாமியை பாத்தியா?
ஆ ஏய் உட்கார வச்சு பேசுன
பாத்தியா இல்ல? உட்கார வச்சு பேசுனேன்.
உட்கார வச்சு என்ன பேச பேச நிக்கிற
எடை பட்டு நிற்க வேற.
என்ன நல்லா இருக்கல?
நல்லா இருக்கேம்மா.
எங்க போயிட்டு வர? பையில என்ன வச்சிருக்கேன்?
காட்டு
என்ன மன பொண்ணு திடீர்னு பிராமண பேச பேசுதா?
அட அம்பி இங்க வாடா. ஏய் அம்பி, வா இங்க வா.
ஓ
சாமான் போடு, சாமான் போடு, சாமான் போடு.
ஏய் ஏய் சாமான் போடு.
ஏய் என்ன பேசுற?
டேய் இப்பயே போடுவாங்க சாமானு காலையில் தான்.
ஐயா எது வந்தாலும் வெடிக்க இப்பெல்லாம் கிடையாது. சாமான் கம்னு இரு.
எல்லாம் லாரி ஏற்றிட்டு வந்துருந்தாங்க சாமான்லாம்.
அம்மா மாமி பாத்தியா?
ஓ பார்த்தேனே.
அட்வான்ஸ் கொடுத்தியா?
சைலண்ட் நான் கம்முருமா.
அமைதி அமைதியா இருங்க ஐயா.
சைலண்ட். ஐயா அமைதியா
பேசாதீங்க பேசாதீங்க. சைலண்ட்.
சைலாம் சைலாம்.
ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
மாமி பாத்தியா? லிஸ்ட் கொடுத்தாளா?
ஆ கொடுத்தாலே அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்.
அம்மா அட்வான்ஸ் கொடுத்தியா? எவ்வளோ கொடுத்தே?
500 ரூபாய் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
டேய் 51 ரூபாய் அதிகம் டேய். டேய் நேற்று 500 ரூபா கொடுத்துருவாங்க.
டேய் டேய் மந்திரல சூப்பரா சொல்லுவார், என்ன தெரியும் உனக்கு? அட
நான் மந்திரம் சொல்லுவா வேணாவா?
வெறும் புசுவா விட்டு கிடக்குறான் அவன்.
நீ சொல்ல ஐயரே. வரும்போது
வரும்போது தண்ணியில் கிணத்துல மோட்டர் ஏறிது, அது மாதிரி ஏறிது.
டேய் அதெல்லாம் சகஜம்.
மொய் பண்ண, மொய் பண்ண வாங்கிக்கோ.
ஏய் மொழியா பேரு
தலை
அச்சுதன்.
அச்சுதன்
லாட வரும்.
இன்னும் பெண்ணுக்கு அண்ணன், மாப்பிள்ளைக்கு மச்சானா?
மச்சான்.
மச்சான்.
லாட வரும்.
லாடவரம் சேர்ந்த அச்சுதன் ஐயா அவர்கள் மணமக்களை வாழ்த்தி 100 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
அச்சுதன்.
ஏம்பா எங்கப்பா போறாரு? என்னப்பா மெட்டி போட போறாரு?
ஏன்டா என்னடா வச்சுக்கிற? என்னடா வச்சுக்கிற அவருக்கு?
மெட்டி போட போறாரு. மோதிரம் வாங்கி மாயம்பா மெட்டி போட்டு
மெட்டி அவருக்கடா போடுவாங்க.
இன்னும் ஒரு கேஸ் எத்தனை கேஸ் இறக்கி வச்சிருக்குது? சரக்கு இருக்குதுப்பா, வாப்பா போடுற.
சரி பாரு, ரெண்டு காசு வாங்கி வச்சுட்டு பின்னாடி
டேய், அவர் தாண்டா எல்லாருக்கும் பார்சல் பண்றவரு. அவருக்கிட்ட என்னடா
ஆமா ஆமா.
அவர் தான் வாங்கி வந்துக்கிறாரு.
பொண்ணு தாய் மாமா அது கூட செய்ய மாட்டாரு.
வேற
ஏய் பொண்ணுக்கு அண்ணன். சரி,
தம்பி குத்தியாளா?
லிஸ்ட் கொடுத்தாங்க.
சாமான் சொல்லட்டுமா?
சரி, எதுக்கு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எதுக்கு நீ ஒரு தடவை சொல்லு, எல்லாத்தையும் சரியா வாங்கிட்டு பாத்துக்கிறேன்.
சைலண்ட் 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 சைலண்ட்.
கேடுமா?
ஓ கம்முனா
பக்கத்துல
சைலன் சைலன்.
தம்பி வந்துப்பா, இங்க பாரு, 50 தேங்காய் வாங்கிட்டு வா.
ஓ எதுக்கு செக்காரத்துக்கா?
தப்பா நிக்காதடா, கலசம் நிறுத்தணும், எவ்வளவு வேலை இருக்கு.
ஓ அப்படியா, வாங்கிட்டேன்.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, 10 மணி பச்சை சேர்த்துருவா.
எதுக்கு பொங்கல் செய்யவா?
ஏடா தப்பா நிக்காதடா, கலசம் நிறுத்தணும், சேஷம் விடணும், எவ்வளவு வேலை இருக்கு.
ஆ
அது வாங்கிட்டேன்.
வாங்கிட்டியா?
ம்,
அது மட்டும் இல்ல, ஒரு சின்ன நெய் வாங்கிட்டு வா.
எதுக்கு அந்த பொங்கல் ஊத்தி சாப்பிடறதுக்கா?
ஏடா ஏன் கொண்டு நெய் ஊத்தணும்
ஏண்டா டேய், ஏன் கொண்டு எங்கடா இருக்குதா?
சொல்லுவாரு.
அப்படி சொல்லி கை.
அது மட்டும் இல்லடா, 1 ரூபாய் வெத்தலை 3 கிலோ பாக்கு வாங்கிட்டு வா.
டேய் நீ என்னடா ஆயிரு நீ?
என்ன இது? ஒரு ரூபாய் பத்துல 3 கிலோ பாக்கா? என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல இது.
தப்பா நிக்காத, 2 வெத்தலை ஒரு பாக்கு பிள்ளையான வச்சிருவேன்,
சரி
வச்சிடுவே
மீதி பாக்கு இந்த மாதிரி செட்டைகளை கொடுத்துருவேன்.
ஆ
கொடுத்துட்டு.
என் ஆத்துக்காரி இருக்கா பாரு, அப்போ காசு வாங்கிட்டு வந்துருவாள்.
ஓ இப்படிதான் பாய் போட்டுக்கிறேன் நீ.
இதான் போய் செய்கிறீங்க போலுக்கிறாடி.
ஆமா ஆமா.
ஓம் ஓம்.
நல்லா நோட்டா.
கௌசல்யா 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 வந்துக்கிறாளா?
கௌசல்யா வந்துக்கிறாளா?
கௌசல்யா கௌசல்யா வந்துக்கிறாளா? அவங்க அக்கா புனிதா புஷ்பராணி வந்துக்கிறாளா?
இதெல்லாம்
என்னடா இது?
கக காக கக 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 கொக கோ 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 கொக்கர கோ.
இன்னும் ஒரு மணி நேரத்துல கூவான்.
தனம் தானியம் மகம் மானியம் இவ சமர்ப்பியாமே சமர்ப்பியாமே.
ஏன் ஏன் என்ன பி பி நீ போனே இல்லையா பண்ணி?
இல்ல போய் வர வைக்கிறா அம்பி.
டேய் யாரா எவன்டா சொல்றேன் நீ மந்திரத்தை உக்காந்து.
சுக்லாம்பரதம் சுக்லாம்பரதம் சசி வர்ணமாம் சசி வர்ணமாம் சசி வர்ணமாம்.
டேய் ஏய் ஐடியா.
ஏண்டா பைத்தியக்காரா, நேற்று செங்கல்பட்டு பக்கத்துல
கூட்டத்தில் யாராவது வந்து ஏஞ்சி ஒதுக்க போறாங்க பாரு.
மந்திரம் சொல்கிறே பொட்டாயிரா பொறுத்தாகுதா?
போயிருந்தோம். ஏடா ஆடா போடா, வந்து ஆள் இறக்குண்ணா போடா.
ஆ,
என் மகன் எங்கு சென்றிருந்தாலும் அவனை கண்டுபிடித்து உன்னிடம் ஒப்படைக்கிறேம்மா.
ஆகட்டும் ஐயா தளபதியாரே.
சுகுணா,
வேதனையால் பாதிக்கப்பட்ட வழி நெஞ்சும் வேதனை விலகினால் தன் மகிழ்ச்சி என்னும் மற்றொரு உலகத்தை உன்னால் காண முடியும். இப்பொழுதே புறப்படுகின்றேன். உனது கணவன் எங்கிருந்தாலும் கொண்டு வந்து நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன்.
ஆகட்டும் ஐயா.
சென்று வர.
காலி பண்ணுற கோஸ்தை.
ராஜா, ராஜா, உன்னை எதற்காக இந்த ஆவி உலகம் கொண்டு வந்தது தெரியுமா? ஒரு நேரத்துல இருவரும் சந்தோஷமா ஆடி பாடிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம், நான் சாகும்போது எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுத்தாயே, நினைவிருக்கிறதா? உன்னை தவிர வேறொரு பெண் கைத்துல தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு சுகுணா கைத்துல தாலி கட்டிட்ட. உன்னை சந்தோஷமா வாழ விடுவேனா? விடவே மாட்டேன். அதற்காகத்தான் இந்த ஆவி உலகம் கொண்டு வந்தேன். இனி என்னை விட்டு நீயும் பிரியக்கூடாது, உன்னை விட்டு நானும் பிரிய மாட்டேன். இருவரும் சந்தோஷமா ஆடி பாடலாமா? ராஜா, இந்த பாயடைந்த பங்களாவில் என்னால மோத விட்டுட்டு சுகுணா கழுத்துல தாலி கட்டிட்டு சந்தோஷமா இருக்கலாம் நினைக்கிறியா? அதான் நடக்காது ராஜா. உன்னை என்னால் மறக்கவே முடியவில்லை.
ஆமா, என்னுடைய மயக்கம் தெரிந்து என்னுடைய உருவத்தை பார்த்தா பயந்தே போயிடுவார். இவர் பயப்படவே கூடாது. இப்ப போறேன், அழகு வாழ்ந்த மோகினியா வரேன். இருவரும் சந்தோஷமா ஆடி பாடலாம். வரட்டுமா?
ராஜா, அன்று ஒரு சமயத்தில் என்னுடைய கரத்தில் 3 சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டு சத்தியத்தை மீறி சுந்தரபுரி நாட்டை ஆளக்கூடிய சுகுணா என்ற பெண்ணின் கழுத்தில் தாலி கட்டிவிட்டா அவ கூட உன்னை நிம்மதியாத்தான் வாழ விடுவனா? இல்ல அவ கூட தான் குடும்பம் நடத்தி விடுவனா? இல்ல உன்னை சந்தோஷமா தான் இருக்க விடுவனா? பார்த்தாயா, என்னுடைய சக்தினால் இதோ இருக்கும் ஆவி உலகத்தில் அவனை தூக்கி வந்து விட்டேன். இனி உன்னையும் பின்னு என்னையும் பிரிக்க எவராலையும் முடியாது. இந்த ஆவி உலகத்தில் உன்னை என் வசப்படுத்துகின்றேன்.
ஏதோ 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 ஏதோ
போலே
கண்கள் பட்டதும் கண்கள் பட்டதும்.
அப்படியா?
இவ்வளவு காலம் பிரிந்து நம்ம இருவரும் ஒன்று சேர்ந்து விட்டோம்.
எங்க போய்
நமக்கு இவ்வளவு காலம் முகத்தை பார்க்கலையே, எங்க போனேன்?
எங்க போயிருந்தீங்க? என் கூடவே தான் இருக்கிறீங்க.
அப்படியா?
மதி மழங்கிட்டீங்களா?
ஐயோ தெரியல, இப்படியே பேசி கொடுத்த நேரம் போக தெரியாது.
ஆமா, என் கூட இருந்தாலும் உங்களுக்கு சொர்க்கம் தானே.
அதனால இப்போது பஞ்சனை போலாமா?